அனைவருக்கும் Vasan Tailors அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டு டைப்பாக பட்டி எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இப்போ வந்து இதில் வந்து நான் கப் சைஸ் வந்து கப்பு வந்து போட்டு தச்சு வச்சுட்டேன். இந்த இருக்குது. இதில் வந்து நம்ம பட்டி எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். பட்டிக்கு வந்து நீங்கள் வந்து 3 துணி இதுலேயே இன்னொரு துணி உள்ளே கொடுத்தும் நீங்கள் தைக்கலாம். இவங்க வந்து எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இது உள்ளுக்க வந்து ஒரு துணி எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கோங்க. நமக்கு வந்து அது கொடுக்க வேண்டான்ட்டனால கொடுக்கல. இப்போ இது இருக்குது. இதை வந்து இது வந்து மொதல் டைப்பு வந்து பார்த்துருவோம். நம்ம வந்து காலிஞ்சி கொடுத்து கட் பண்ணோம்னா காலிஞ்சி தச்சுக்கிடலாம், அரை இஞ்சி விட்டு கட் பண்ணால் அரை இஞ்சி தச்சுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். நம்ம இதில் காலிஞ்சி விட்டுருக்கோம். அந்த காலிஞ்சியை நம்ம தைக்க போகிறோம். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவு தான் நம்ம விட்டுருக்கோம். இதை நம்ம முதல்ல தச்சு இதை திருப்பி விட்டுக்கிடுவோம். இதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இது தச்சு முடித்த பிறகு இது போல் இருக்கும். இதை வந்து இப்படி திருப்பி விட்டுக்கிடணும். இப்படி திருப்பி விட்டு இந்த தையலை வந்து இந்த மாதிரி வச்சு இந்த இடத்துல நம்ம அங்கே தைச்சோம்ல ஒரு பதிவு தையல் இதே போல் இதை இப்படி வச்சு நம்ம ஒரு பதிவு தையல் போடணும். இந்த மேலே உள்ள கட்டிங் வந்து ஒன்று போல் இருக்கிற மாதிரி வச்சு கீழே வந்து தச்சுக்கிட்டு இருக்கையில் இந்த மாதிரி இப்படி நகத்தை வச்சு இப்படி இது பண்ணி விட்டு இது போல் வச்சுக்கிடணும். வச்சு இந்த இடத்துல வந்து அப்போ நம்ம ஒரு காலிஞ்சி வச்சு தையல் போட்டோம்ல, அதே போல் இந்த இடத்துல ஒரு பதிவு தையல் வந்து நம்ம போடணும். இப்போ இது போல் நம்ம தச்சிட்டோம். இந்த இருக்கா, இதை வந்து இதில் இந்த கப் சைஸ் இருக்குது. இந்த பட்டியை வந்து இதில் வந்து இப்படி வச்சுக்கலாம். இதை வந்து இப்படி வைக்கிறப்ப இந்த இடத்துல இப்படி ஒரு சின்ன முக்கோணம் கணக்காக வரும். இந்த இருக்க, இது போல் வரும். இந்த சின்ன முக்கோணம் வரும். நீங்கள் அந்த இடத்துல இப்படி வச்சு தைக்கணும். இது போல் நீங்கள் இதை ஜாயின் பண்ணிக்கணும். இது போல் வச்சு முதல்ல வந்து ஊசியை இதில் வந்து அப்படி குத்தி நிப்பாட்டிட்டு ஊசியை இதில் குத்திட்டு இப்படி நிற்கும். அந்நேரம் இதை வந்து நீங்கள் இப்படி எடுத்து வச்சு தைக்கணும். நம்ம காலிஞ்சி கொடுத்துருக்கோன்னா காலிஞ்சி, அரை இஞ்சி கொடுத்துருக்கோம்னா அரை இஞ்சி வச்சு நம்ம தைக்கணும். இதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த சின்ன முக்கோணம் இந்த இடத்துல வரும்.
இது போல் நம்ம வச்சுக்கிடணும்.
வச்சு இப்படி நிப்பாட்டிக்கிடணும். ஊசியை வந்து உள்ளே குத்தி நிப்பாட்டிட்டு நம்ம ப்ரெஷர் ஃபுட்டை மேலே தூக்கி இதை ரெண்டையும் இப்படி ஒன்று போல் வச்சு இப்படி கொண்டு வரணும். இதை வந்து 2 தையல் போடணும். இந்த பட்டி எப்படி தச்சிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இந்த பக்கம் இப்படி இருக்கும், உள்ளே வந்து இது போல் இருக்கும். இந்த இருக்கா, இது போல் 2 தையல் போடணும். இந்த மாதிரி ஒன்று போல் வச்சு கொண்டு வரணும். இந்த இதை வந்து இப்படி ஒன்று போல் நம்ம கட் பண்ணதை நம்ம தச்சிட்டு அதை வந்து சரி பண்ண வேண்டாம். முதலையே நல்லா நம்ம கட் பண்ணதை இப்படி கரெக்டாக வச்சு இந்த மாதிரி தைச்சோம்னா இந்த அழகு வரும். நம்ம இது மேலே வந்து இனிமேல் வேணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம இந்த இடத்துல இந்த இதை வந்து இப்படி கீழே இப்படி இறக்கிட்டு இந்த இடத்துல ஒரு தையல் போட்டுக்கலாம். இது ரொம்ப அழகாக வேணும் அப்படின்னா பார்வை தையல் 2 போட்டுக்கிடலாம். நான் அதையும் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
காலிஞ்சி விட்டு தைச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து அடியில் வர்றது போல் வச்சுக்கிடணும். இது போல் வச்சுட்டு இப்படி வச்சு இது மேலே பதிவு தையல் ஒன்று போடணும். தையல் வந்து ஏற்றி இறக்கி போடக்கூடாது, நல்லா ஒன்று போல் போடணும்.
இப்போ ஒரு தையல் போட்டாச்சு. இன்னொரு தையல் போடுறப்ப வந்து இந்த ஃப்ரெஷர் ஃபுட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃப்ரெஷர் ஃபுட்டு வந்து இந்த நம்ம இந்த இடத்துல தான் இதைத்தான் நம்ம மட்டமாக ஃப்ரெஷர் ஃபுட்டில் வச்சுக்கிட்டு போடணும். அப்போ தான் 2 கோடு போட்டது போல் நல்லா அழகாக தைக்கும். தையலை நம்ம பார்க்கக்கூடாது. இந்த நண்டுக்கால் வந்து இந்த பட்டி மேலே ஒன்று போல் வர்ற இந்த நண்டுக்கால் வந்து இந்த பட்டியில் ஒன்று போல் வர்ற மாதிரி பார்க்கணும். தையலை பார்க்காதீங்க. தையலை பார்த்தா இது நேராக வராது.
இப்போ இன்னொரு டைப்பாக பட்டி எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். கப்பு வந்து நான் தச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த பட்டியை எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து மெயின் கிளாத்து, அதுலேயே இப்படி மெயின் கிளாத்தை இப்படி வைக்கணும். இந்த பக்கம் இந்த லைனிங் கிளாத் கட் பண்ணியிருக்கேன். துணி காணலேன்னு லைனிங் கிளாத் கட் பண்ணியிருக்கேன். இந்த இருக்குது. இதை வந்து இப்படி வைக்கணும். இதை இப்படி வச்சு இப்போ நம்ம தைக்க ஆரம்பிக்கணும். இதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து வைக்கையில் முதல்ல வந்து இந்த மாதிரி வரும். இந்த சின்ன முக்கோணம் வந்து இந்த இடத்துல இருக்கும். அதே போல் இதுலேயும் அப்படி தான் இருக்கும். நம்ம இந்த மெயின் கிளாத்தில் வந்து 1/4 இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதிலிருந்து நம்ம வச்சு ஆரம்பிக்கணும். இதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இதை முதல்ல வந்து மிஷின்குள்ளே வச்சு ஊசி வச்சு இப்படி குத்தி நிப்பாட்டி வச்சுக்கிடணும். இது போல் குத்தி நிப்பாட்டி வச்சுக்கிடணும். நிப்பாட்டிட்டு கீழே உள்ள துணியில் உள்ள லைனிங்கை இப்படி நகட்டி இப்படி ஒன்று போல் வச்சுக்கிடணும். மேலே உள்ள மெயின் கிளாத்தை இது போல் இப்படி வச்சுக்கிடணும். இப்படி வச்சுட்டு நம்ம தையலுக்காக 1/4 இன்ச்சு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த 1/4 இன்ச்சிலேயே நம்ம தச்சு கொண்டு வரணும். இப்படி தைக்கிறப்ப ஓவர்லாக் தேவையில்லை. இது போல் தச்சுக்கிடணும். தச்சுட்டு இதில் இன்னொரு தையல் போடணும். இது போல் போட்டுக்கிடணும். இது வந்து தச்ச உடனே இது போல் இருக்கும். இது மாதிரி இருக்கும். உள்ளே உள்ள பகுதி இப்படி இருக்கும். இதில் வந்து நம்ம 2 தையல் போட்டிருக்கோம். இந்த இருக்கு பாருங்க, இதில் 2 தையல் நம்ம போடணும். போட்டு இதை வந்து இப்படி வச்சு பார்க்கணும். இதை இப்படி வச்சுட்டு இதை வந்து இந்த இருக்கு பாருங்க, இந்த பகுதி வந்து இப்படி வரணும். இந்த லைட்டாக ஒரு சின்ன முக்கோணம் கணக்காக இருக்குது பாருங்க, அது வந்து இப்படி வெளியே வரணும். அதை வந்து நம்ம இப்படி கட் பண்ணிக்கலாம். இப்படி எடுத்து இதை இப்படி மடித்து விடணும்.
இப்படி மடித்து விட்டுட்டு, ஏன்னா நம்ம தைக்கிறப்ப இந்த மேலே உள்ள துணி வந்து உள்ளே எதுலேயும் இது இருந்துச்சுன்னா நம்ம பிரித்து பிரித்து தைக்கிறாப்புல இருக்கும்ல, அதுக்காகத்தான் இதை நல்லா இப்படி சுருட்டி உள்ளே வச்சுட்டு இந்த லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் இது போல் இப்படி வச்சுக்கிடணும். இது போல் வச்சுக்கிடணும். இப்போ இது வந்து முதல்ல வந்து நீங்கள் இது இந்த இடத்துல நீங்கள் வந்து கரெக்டாக அந்த சைஸ் கரெக்டாக இருக்காங்கிறதையும் பார்த்துக்கிடணும். இதை நல்லா இப்படி வைக்கிறப்ப இந்த இருக்கு பாருங்க, இந்த ரெண்டு அளவுகளும் ஒன்று போல் இருக்கான்னு பார்த்துக்கிடணும். மேக்சிமம் நம்ம எல்லாமே அது போல் பார்த்துக்கிடணும். பார்த்துட்டு இதை சுருட்டி உள்ளே வைக்கணும். இப்போ இதை வச்சுட்டு இந்த இருக்கு பாருங்க, இந்த இடத்துல தையல் இருக்கா, அதே போல் நம்ம இந்த இடத்துல கால் இஞ்சி விட்டு கட் பண்ணியிருந்தோம்னா கால் இஞ்சி, அரை இஞ்சி விட்டு கட் பண்ணியிருந்தா அரை இஞ்சி அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல இப்படி நீளமாக ஒரு தையல் போட்டு நிப்பாட்டிடணும். அது எப்படி போடுறது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போ இதை எடுத்து விடணும். இப்போ இது எடுத்து விட்டோன்னே இது போல் இருக்கும். உள்ளே வந்து இப்படி இருக்கும், வெளியில் வந்து இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த பட்டியிலேருந்து இந்த இடத்த இப்படி வச்சு ஒரு கால் இஞ்சி இருக்கிறது போல் இங்கே ஒரு பதிவு தையல் போடணும். அது எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த கப்பு வந்து இன்னொரு பட்டி வச்சு தச்சிட்டோம். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இது உள்ளே உள்ள பகுதி இது போல் இருக்கும், இது வெளியே உள்ள பகுதி இது போல் இருக்கும். இது இருக்கிறது போல் இங்கனக்குள்ளே ஒரு பதிவு தையல் போட்டிருக்கேன். அதே போல் இந்த ரெண்டும் வந்து பார்வை தையல் வந்து இப்படி இறக்கி வச்சு போட்டிருக்கேன். இது வந்து உள்ளே வந்து இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஓவர்லாக் போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இந்த வீடியோவில் நான் ரெண்டு டைப்பாக பட்டி எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.